ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஒரு இதுங்கிறத வந்து இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். அதாவது எந்த நாளுடைய தினசரி ராசி பலன் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய ஏழாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு பதினோராவது மாதமான மாசி மாதத்துடைய இருபத்தி நான்காம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது. ரொம்ப ஸ்பெஷலான ஒரு வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் வியாழக்கிழமை என்று கேட்குறீங்களா? நாளை வியாழக்கிழமை பெருமாளுக்கு உகந்த திருவோண விரதமானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த திருவோண விரதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாசி மாதத்துல குருவாரம் என்று அழைக்கப்படக்கூடிய வியாழக்கிழமை அன்னைக்கு வருது. இது ரொம்பவே ஒரு ஸ்பெஷலான விஷயமாக கருதப்படுது. இந்த ஸ்பெஷலான விஷயமாக கருதப்படக்கூடிய நாளன்னைக்கு நாளை நாள் என்ன வழிபாடு செய்யணும்னா பெருமாள் வழிபாடு தான் செய்யணும். திக்கட்டவர்களுக்கு தெய்வமே துணை என்ற ஒரு பழமொழி இருக்கு. அந்த பழமொழிக்கேற்ப நிறைய கடவுள்கள் இருந்தாலும் பெருமாளுக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்கு. ஸோ பெருமாளை பார்த்து பெருமாளை தரிசனம் பண்ணாவே மனசுல இருக்கக்கூடிய குறையெல்லாம் நீங்கும். அந்த அளவுக்கு பெருமாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப முக்கிய கடவுள்களாக திகழ்கிறாரு. ஸோ அவருக்கு உகந்த இந்த திருவோண நாளில் நாளை நாள் அவரை வழிபாடு செய்யும்போது சகல விதமான சௌபாக்கியங்களையும் பெற முடியும். ஸோ நாளைய நாள் வழிபாடு வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருமாள் தான். ஸோ நாளைய இந்த திருவோண விரதம் வரக்கூடிய நாளன்னைக்கு நவக்கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தான் இருக்க போகுது. அந்த ஒரு அடிப்படையில் தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு நாளை ஒரு நாள் இந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான விஷயம் நடக்கும், நீங்கள் அதற்கு எந்த மாதிரி நடக்கணும் அப்படிங்கிற தாள்களை இந்த வீடியோ மூலிமா தனுசு ராசிக்காரங்க தெரிஞ்சு அதற்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்களுக்கு தினசரி ராசி பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை அன்பர்களுக்கும் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். நாளை நாள் தனுசு ராசிக்காரங்க கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி மனவிட்டு உங்கள் லைஃப் பார்ட்னரோடு கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. எந்த அளவுக்கு அவங்களோட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கும் உங்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு நீங்கும். ஸோ நாளை நாள் கண்டிப்பாக கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க வெளியிடங்களுக்கு உங்களுக்கு பிடித்த இடங்களுக்கு சென்று வாருங்க. நீங்கள் சென்று வரக்கூடிய அந்த இடங்கள் மூலிமா உங்களுடைய கருத்து வேறுபாடுகள் குறையும். அதே போல் உங்கள் ராசிக்கு நாளை நாள் உடல் தோற்றப்பொழிவில் நிறைய மாற்றங்கள் மேம்படும். இதுக்கு முன்னாடி உடல் தோற்றப்பொழிவில் நிறைய இதெல்லாம் இருந்திருக்கும். ஆனால் நாளை நாள் எதுவுமே இருக்காது. உடல் தோற்றப்பொழிவில் நிறைய மாற்றங்கள் நாளை நாள் உண்டாயிருக்கும். அதே போல் எதிர்பாராத சில தனவரவுகளால் சேமிப்பு அதிகரிக்கும். அதனால் நாளை நாள் அந்த மாதிரி தனவரவுகள் வரும்போது அந்த தனவரவுகளுக்கேற்ப நாளை நாள் செலவுகள் குறைத்து கொண்டு சேமிப்பு வந்து உண்டாக்குறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அதே போல் பேச்சு வன்மை நாளை நாள் அதிகமாக உங்களுக்கு வேண்டும். எந்த அளவுக்கு பேச்சு வன்மை இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு காரிய அனுகூலம் ஏற்படும். அதனால் பேச்சு வன்மையை நாளை நாள் வளர்த்துக்க பாருங்க. அதே போல் நீங்கள் வேலையை வந்து செய்துட்ருக்கிறவங்களாக இருந்தீங்கன்னா வேலை செய்யக்கூடிய இடத்துல நாளை நாள் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுடைய வேலைகள் டக்குன்னு முடியும். அது மட்டும் இல்லாமல் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகள் நாளை நாள் வேலையாட்களிடம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பொறுமையோடு இருக்க வேண்டும். இல்லைனா உங்களுக்கு அது ரொம்பவே வந்து ஆபத்தை ஏற்படுத்தும். அதனால் வேலையாட்களிடம் பொறுமையாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதே போல் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புதிய வேலை சார்ந்த எண்ணங்கள் கைகூடும். அதனால் நாளை நாள் புதிய வேலை ஏதாவது பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். மொத்தத்தில் நாளை நாள் ஆர்வத்தோடு எந்த ஒரு விஷயம் செய்தாலும் அது உங்களுக்கு தடையில்லாமல் வெற்றியாகும். நாளை நாள் உங்கள் முயற்சிகளுக்கும் சக்ஸஸ் கிடைக்கும். ஆர்வத்தோடு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா அதுக்கும் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். நாளை நாள் ரொம்பவே வந்து ஜெயம் நிறைந்த நாள் என்று சொல்லலாம். பல நாள் கழித்து நாளை நாள் உங்களுக்கு விடிவு காலம் பிறந்திருக்கு. இந்த நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானது தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் இளம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எண் நாளை நாள் மூன்று, அதிர்ஷ்ட திசை நாளை நாள் கிழக்கு. ஸோ உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. இதை நாளை நாள் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக தனுசு ராசிக்காரங்க மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கருத்து வேறுபாடு குறையும். அதே பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சேமிப்பு அதிகரிக்கும். அதே உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எண்ணம் கைகூடும். ஸோ இந்த மாதிரி தனுசு ராசிக்காரங்க அவங்கவுங்க நட்சத்திரக்காரர்களுக்கும் நாளை நாள் இந்த மாதிரி தான் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்குங்க. ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான தினசரி ராசி பலனை பார்த்துட்டீங்க. இப்போ அடுத்ததாக மீதம் இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலனை பார்க்க போறீங்க. மீதம் இருக்கக்கூடிய ஏனைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா அதற்கேற்ப நீங்களும் நடந்து பலன் அடைஞ்சுக்கலாம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. உறவினர்கள் வளர்ச்சியில் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். செயல்பாடுகளில் மாற்றம் ஏற்படும். பயணங்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சக ஊழியர்களுடைய எண்ணங்கள் புரிந்து கொள்ளும். வியாபார நிமித்தமான சிந்தனை அதிகரிக்கும். மறதிகள் நிறைந்த நாளாக இருக்கும், பார்த்துக்குங்க.
அடுத்ததா ரிஷபராசி. செயல்பாடுகளை இருந்து வந்த சோர்வு நீங்கும். குடும்பத்தில் அமைதி ஏற்படும். எழுப்பறியான பணிகளை செய்து முடிக்க முடியும். உறவினர்களிடம் எதிர்பார்த்த சில உதவி கிடைக்கும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரணும். வியாபார விஷயங்களை பொறுமை வேண்டும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். ஓய்வு நேர்ந்த நாள் உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள். அடுத்ததாக மிதுன ராசி. நினைத்த காரியங்களை அலைச்சல் உண்டாகும். எதிர்பாராத சில வாய்ப்புகள் அமையும். பயனற்ற பேச்சுக்களை தவிர்க்கணும். கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும். வேலையாட்களிடத்தில் பொறுமையோடு செயல்படணும். உயர் அதிகாரிகளால் சிறு சிறு நெருக்கடி ஏற்பட்டு நீங்கும். நிதானத்தோடு இருக்க வேண்டிய முக்கியமான நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக கடகராசி. திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். தாயாருடைய ஆரோக்கியம் மேம்படும். சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு மனமகிழ்வீங்க. பயணங்களால் அனுகூலம் உண்டாகும். பழைய சிக்கல்கள் படிப்படியாக குறையும். தந்திரமான சில விஷயங்களால் லாபத்தை உருவாக்கிக்கலாம். அதிகார இடத்தில் நெருக்கம் அதிகரிக்கும். நன்மை நிறைந்த நாள் தான் உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக சிம்ம ராசி. தாந்திரமாக செயல்பட்டீங்கன்னா சில காரியங்களை செய்து முடிக்க முடியும். உறவினர்களிடத்தில் மதிப்பு மேம்படும். கால்நடைகள் மூலம் ஆதாயம் ஏற்படும். அரசு சார்ந்த உதவி சாதகமாகும். பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் ஏற்படும். சிந்தனைகள் இருந்து வந்த தடுமாற்றம் குறையும். எதிர்பாராத சில தனவரவுகள் கிடைக்கும். நாளை நாள் கவலைகள் விலகும் உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக கன்னிராசி. எதிர்கால சார்ந்த சில முடிவுகள் எடுக்கணும். உயர்கல்வியில இருந்து வந்த குழப்பம் விலகும். சிக்கனமாக செலவு செய்து சேமிப்பை மேம்படுத்தணும். உறவினர்கள் வருகை உண்டாகும். வியாபாரத்தில் மாற்றமான சூழல் ஏற்படும். உத்தியோகத்தில் விவேகத்தோடு செயல்படணும். மனதில் புதுவிதமான கனவு பிறக்கும். நாளை நாள் பக்தியோடு இருக்க வேண்டிய நாள். அடுத்ததா துலா ராசி. நினைத்த சில பணிகள் தாமதம் உண்டாகும். உறவினர்கள் வழியில் அனுசரித்து செல்லும். எழுப்பறியாக இருந்து வந்த சில வேலைகளை செய்து முடிக்க முடியும். வியாபாரத்தில் ஒத்துழைப்பு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே பொறுமை அவசியம். உத்தியோகத்தில் சூழ்நிலை இருந்து செயல்படணும். சிந்தனைகளில் கவனத்தோடு இருக்கணும். நாளை நாள் நிறைவு நேர்ந்த நாள் தான். பெருசாக உங்களுக்கு பிரச்சனை எதுவும் வராது. அடுத்ததா விருச்சிக ராசி. சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளணும். பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஒப்பந்தங்கள் இருந்து வந்து தாமதம் விலகும். நண்பர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் மேம்படும். வியாபாரத்தில் புதுவிதமான அனுபவம் ஏற்படும். ஸோ பெருமையோடு இருக்க வேண்டிய நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக மகர ராசி. விமர்சன பேச்சுக்கள் ஏற்பட்டு நீங்கும். செயல்பாடுகளை ஒரு விதமான ஆர்வமின்மை உண்டாகும். கடன் சார்ந்த சிந்தனை அதிகரிக்கும். எதிர்பாராத சில பணிகள் காலதாமதம் உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. வேலையாட்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். தன்னம்பிக்கையோடு இருக்க வேண்டிய நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக கும்பராசி. விடாப்படியாக செயல்பட்டீங்கன்னா நினைத்ததை செய்து முடிக்க முடியும். குழந்தைகள் வெளியில அலைச்சல் ஏற்படும். புதிய நபர்களுடைய அறிமுகத்தால் மாற்றம் உண்டாகும். விலை உயர்ந்த பொருட்களை கவனம் வேண்டும். வியாபாரத்தில் மறைமுக போட்டிகள் மேம்படும். சக ஊழியர்களிடத்தில் அனுசரித்து செல்லும். பகை விலகக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக மீனராசி. பொது காரியங்களில் ஆர்வம் ஏற்படும். பெற்றோர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். சுப காரியங்களை முன்னின்று நடத்தணும். எதிர்பாராத சிலருடைய சந்திப்பு உண்டாகும். வியாபாரத்தில் மேன்மை ஏற்படும். உத்தியோகத்தில் முயற்சிகள் சாதகமாகும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். நாளை நாள் வெற்றி நிறைந்த நாள் தான். பெருசாக உங்களுக்கு பிரச்சனை எதுவும் கிடையாது.
அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து அந்தந்த ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச அந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடைங்க. ஸோ கண்டிப்பாக வந்து உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கும் போது பலவிதமான பாதிப்புகள்லேருந்து நீங்கள் தப்பித்து கொள்ளலாம். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களோட ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்குங்கிறத ஏற்ப நடந்துக்குங்க. ஸோ இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.